ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. இன்னைக்கு JMK Vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, அதை விட ஃபர்ஸ்ட்டு இந்த யூடியூப் சேனல் மூலியமா வந்து அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நல்ல ஒரு நாள். என்னன்னு கேட்டால், இன்றைக்கு புது வருஷம். ஸோ எங்களுக்கு புது வருஷம் இல்லை.
எங்களுக்கு புது வருஷம் பிறந்துட்டு நாங்க செலிப்ரேட்டும் பண்ணிட்டோம்.
எங்களுக்கு ஜனவரிக்கு புது வருஷம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம். கண்டிப்பாக வீடியோ போடுறோம், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு புது வருஷம் வந்து எங்கட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எங்களோட அம்மாக்கள் ஹிந்து. எங்களோட அம்மா சொன்னவா இன்றைக்கு புது வருஷம் வந்து பொங்கல் செய்து எங்களோட அப்பாவுக்கு வைக்க சொன்னவா. ஸோ நான் இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னா, பொங்கல்லாம் செய்ய போறேன்.
நீங்க யோசிப்பீங்க, அப்படி தான் கீர்த்தியக்காக்கு நான் முழுக்கா சொன்னேன்னா கீர்த்தியக்கா இதுல வந்து நின்று பாதிக்கதான் சொல்லுவா.
பொங்கல்
நீங்க எல்லாரும் யோசிப்பீங்க, என்னக்கா நீங்க நிறைய பேர் வந்து கேட்பீங்க, உடனே எங்க கேட்பீங்க, எங்களுக்கு தெரியும்.
உடனே கேட்பீங்க. அதான்
நிறைய பேர் வந்து கேட்பீங்க, நீங்க கிறிஸ்டியனக்கா ஏனக்கா ஹிந்து ஆக்கள் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறீங்கன்னா? நாங்க வந்து கொண்டாடுற இல்லத்தான். பட் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அந்த எண்ணம் ஏதாவது ஸ்பெஷலாக சமைச்சு நாங்க உள்ள இருந்தானே ஏதாவது சாப்பிடுவோம். பட் பாத்தீங்கன்னா பொங்கல் வந்து அம்மா சொன்னவா, அப்பாவுக்கு பொங்கி நீங்க கொண்டாடாட்டியும் அப்பாவுக்கு நீங்க பொங்கி வைக்கணும் என்று சொன்னவா. அப்ப நாங்க என்ன செய்ய போறோம், இப்போ பொங்க போறோம். பொங்கிட்டு இன்றைக்கு புத்தாண்டு தானே, அது ஹிந்துவா இருந்தானே கிறிஸ்டியன்ஸா இருந்தானே, அந்த எப்படி சொல்றது, நல்ல நாள் நல்ல நாள் தானே,
நல்ல ஒரு நாள் எல்லாருக்குமே இருந்ததுன்னா கண்டிப்பா அது எல்லாருக்குமே நல்ல நாள்.
மே ஒரு நல்ல நாள் தான்.
அதுலயும் நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம்னு சின்ன பொங்கல் செய்துட்டு
அப்ப நாங்களும் செலிப்ரேட் பண்ண இல்லை, பட் இந்த நாள்ல நாங்க சிம்பிளா இருக்க போறோம். இப்படித்தான் நாங்க மற்ற நாளிலும் இருக்கிறது, இந்த நாள்லயும் இருக்க போறோம்.
ஸோ அதை உங்களோட ஷேர் பண்றது எங்களுக்கு உண்மையாவே நல்ல சந்தோஷம்.
அதான்
வாங்க வீடியோக்குள்ள வந்து பாருங்க என்ன செய்ய போறோம்னு.
இன்னொரு விஷயம், நீங்க நினைக்காதீங்க என் கீர்த்தியக்கா விட்டுட்டு நான் கேட்கிறேன்னு. அது அப்படித்தான். எனக்கு கீர்த்தியக்காக்கு அப்பப்ப
டியூப் லைட் விட்டு விட்டு பத்து அதே மாதிரி.
கோமாக்கு போய்
சரி, இப்ப வாங்க நாங்க போய்
வீடியோக்குள்ள பார்ப்போம். அதை விட என்னன்னா எங்களோட கீர்த்தி, எங்களோட வீட்டுலயே கீர்த்தியக்கா பொங்குற பொங்கல் மட்டும் டேஸ்டுமா கூடவா இருக்கும். போய் பார்ப்போம் அந்த பொங்கல் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா
பொங்கலுக்கு தேவையானது பயறு, இது வறுத்து உடைச்ச பயறு, சிவப்பு அரிசி எங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துருக்கிறோம்.
பயறு கழுவிட்டு வாங்க.
கழுவிட்டு வரோம்.
இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டு, இப்போ தண்ணி கொதிக்க வச்சுட்டு நாங்கள் அரிசியும் பயரும் போடுறோம்.
தண்ணி நல்லா கொதிக்கத்தான் போடணும். பட் வெக்க அடிக்குது, பரவாயில்லை, பழகிட்டு
போடுறோம், நீங்கள் பார்த்து போட்டு பொங்குங்க.
மணி கொமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுங்க.
ஆ முக்கியமாக ஒரு கொமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணனு அந்த ஒரு வீடியோக்கு கேட்டிருந்தேன். நீங்கள் ஏதோ ஒரு வீடியோக்கு தான் என்ன மணி லாஸ்ட்டாக வந்த மூணு வீடியோவுக்கும் ஒரே உடுப்போட நிற்கிறீங்கன்னு. அது என்னத்துக்கு பார்த்தீங்கன்னா, அந்த அண்டு நாங்கள் எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தோம். நாங்கள் வெளியே போயிட்டு வர அந்த அண்டு தான் கனவா மைச்சோதி வீடியோ, அப்புறம் அம்மாவுக்கு அந்த மருந்து செஞ்ச வீடியோ, அடுத்தது நான் செஞ்ச பீட்சா வீடியோ. இது மூன்றும் ஒரே நாள் தான் நாங்கள் எடுத்தது. அதனால தான் உடுப்பு அந்த ஒரே உடுப்போட நின்றேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
நாங்கள் நிறைய உப்பு போடாமல் டேஸ்ட்டுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போடுவோம். நாங்கள் உப்பு நிறைய போட போகிறோம். அரிசியை போட்டுட்டு கிண்டி விட்டுறணும். இல்லாட்டி பானை எரிஞ்சு போயிடும். எரியாது, தீஞ்சு, சில பேர் தீஞ்சு போயிடுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எரிஞ்சு போகிறோம்னு சொல்லுவோம். நிறைய இருக்குது. ஸோ இப்போ இவ அவிஞ்சு வரட்டும். அதுக்குள்ள நிறைய வேலை இருக்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம்.
ம்.
நல்லா தண்ணி ஃபுல்லாக வற்றிட்டுது. நாங்கள் இப்போ இதில் சர்க்கரை போட போகிறோம். சர்க்கரையை வந்து அப்படியே போடல, நல்லா கட்டி பால் எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த பாலில் சர்க்கரையை போட்டுட்டு, எங்களுக்கு தானே பொங்கல், அப்போ கொஞ்சம் கையால் அப்படியே அலசி விட்டுட்டு போடுவோம். பால் சக்கரை சர்க்கரை கரையும்னு சொல்லுவாங்க. இது வந்து தான் சேர்க்க போகிறோம். ரெண்டாவது தண்ணி பாலும் கொஞ்சம் போடுவோம். சர்க்கரை போட்டதால சீனி போடணும். நம்ம இப்போ இவ்வளோ கிலோ சீனி போடணும்னா, இப்போ 1 கிலோ அரிசியில் போடுவோம்னா அரை கிலோ, 1 கிலோ அரிசினா முக்கால் கிலோ சர்க்கரை போடணும். அப்படின்னா ஒரு 100 சீனி போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சுகர் பேஷண்ட் இருக்கு. சுகர் பேஷண்ட் நாங்கள் வந்து தேவையான அளவுக்கு சீனி போடுவோம்.
கவின், கவின்,
கவின் ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி பால் விட்டுருக்குறோம். பால் நல்லா வத்தி வர வத்தி வந்தால் நம்ம கூட போடணும்.
ம்.
வத்தி வரட்டு பார்ப்போம். சரியா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலையில் பொங்கல் செய்து கொண்டு இருக்கிறேன். அப்புறம் மதுவக்கா என்ன செய்யறா, காலையில் தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செய்து கொடுத்து விட்டா. என்னோட அம்மா சாப்பிட்டு சொன்னா சாப்பிட்டு போய் அந்த மாதிரி இருக்கண்டா. நான் சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? உண்மையாலுமே நல்லா இருக்குல்ல?
அதே இதுக்கும் ஆஃபீஸுக்கு நாங்கள் தான் குக்கிங். பார்த்தீங்கன்னா இது ஓகே ஆகிட்டு நாங்கள் உடனே என்ன செய்வோம், பேரிச்சம்பழம் சேர்ப்போம். இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னுக்கு பேரிச்சம்பழம், அங்கால பார்த்தீங்கன்னா கச்சான் ப்ளம்ஸ் சேர்த்துட்டு அதையும் ஒரு கிண்டு கிண்டுவோம். அது இப்போ இதை கிண்டிட்டு இது கொஞ்சம் முருகட்டும். முருகி வர எங்களுக்கு ஓகேயான பதத்தில் வரும். அதுக்கு பிறகு நாங்கள் இறக்குற டைம் அப்படி கறிக்கு கருவேப்பிலை ரொம்ப முக்கியமோ அதுக்கு இதுக்கு ஏலக்காய் முக்கியம். இறக்குற டைம் ஏலக்காய் போட்டு இறக்கிட்டோம்னா எங்களோட பொங்கல் முடிஞ்சது. ஓய் என்னப்ப இப்போ பொங்கல் நல்லா வந்துட்டு நாங்கள் ஏலக்காயை தூவிட்டு நல்ல ஒரு கிண்டு கிண்டிட்டு நிப்பாட்டினோம்னா எங்களோட பொங்கல் சரி. ஆமாம், அடுப்பை நிப்பாட்டுவோம்.
ஒன்றுக்குள்ள ரெண்டு குத்தி வைங்க.
எப்படி இருக்கு சாப்பாடு?
கோழி இறைச்சி கறியும் நல்லா இருக்கு, ஈரல் கறியும் நல்லா இருக்கு, நண்டு கறியும் நல்லா இருக்கு. கீர்த்தி சமைச்ச வாசி இன்னும் பெஸ்டா இருக்கு.
ஹலோ, ஈரல் கறி நான் சமைச்சேனா?
இருந்தாலும் கீர்த்தி தான் அடுப்படியில் நின்றது.
கத்திரிக்காய் கறி நான் சமைச்சேன்.
அது கத்திரிக்காய் கறி மணி சமைச்சது, அதுவும் நல்லா இருக்கு.
ஈரல் கறி நான் தான் சமைச்சேன். அது பார்த்தே கதைங்க.
சண்டை வலிக்கிட்டாச்சு
கேட்டு ஈரல் கறி யார் வச்சது?
மணி.
எல்லா கறியும் நல்லா இருக்கு.
நான் மது பிரெக்னண்டா இருந்தது தான் மது
இன்றைக்கு எங்கட விட்டா ஈரல் கறி, நாட்டுக்கோழி கறி, நண்டு கறி, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, வெங்காயம் சாம்பார்.
அதை நாங்க சொல்றேன், நீங்க சாப்பிடுங்க. மெயினா ஒன்று இருக்கு, அது நாங்க வச்சு சாப்பிட்டு காட்டுறோம் பாருங்க. அது சொல்லுங்க.
ஈரல் கறி, கத்தரிக்காய் கறி, நண்டு கறி, நாட்டுக்கோழி குழம்பு, வெங்காய தக்காளி பழ சம்பல், பொங்கல் வச்சு ரெண்டு பேர் சாப்பிட போறீங்க.
தக்காளி சாம்பார். சரி, கிட்ட வாங்க.
லியா பாக்குறான்.
இது ஈரல், இது கத்தரிக்காய் கறி, நண்டு. நண்டு நல்ல சாத. இது வந்து நாட்டுக்கோழி. எல்லாத்துலேயும் கொஞ்சம் எடுத்து வச்சு அப்படியே நல்லா குழச்சி சோறு.
இன்றைக்கு எங்கட விட்டா வருஷம் கொண்டாடுறதுக்கு சமைச்சு சாப்பிடுவோம்.
அப்படி கீதியை பாருங்க, கீதி அப்படி கொடுக்க மாட்டேன். நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் கேட்கல. பாய்லர் கோழியை விட நாட்டுக்கோழி டேஸ்டாக இருக்கு.
நாட்டுக்கோழி எலும்பு கடிக்க சூப்பராக இருக்குது.
உண்மையாவா?
சும்மா இருக்கா கடியுங்க, இழுத்து பிச்சு விட்டீங்கன்னா அவங்களோட சிங்கப்பல்லால நல்லா இருக்கும்.
நாட்டுக்கோழி
என்ன இது, நீங்க வந்து கத்தரிக்காயோட சாப்பிடுறீங்க?
நாட்டுக்கோழி சாப்பிட மாட்டேன். அதுதான் நாங்கள் காலையில் நேரத்துக்கு போய் ஈரல் வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஆள் வீடியோ இருக்கிற ஆள் வாயை பார்த்து நான் போய் வந்துடும்.
நான் இறைச்சி சாப்பிட மாட்டேன். எனக்கு ஆறு இறைச்சி சாப்பிட்றத பார்த்தா வாய் வரும்.
கொஞ்சம் என்ன பாருங்க,
அது சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்டைல் இருக்கு. இல்லாட்ட வாயும் சிம்புண்ட வாய் மாதிரி வராது. சி சிம்பு இல்ல மதுவே.
நாங்கள் மதுக்கு கல்லுக்கு பேஸ்ட் பண்ணி கொடுக்கணும் இந்த வீரமாக இருக்கு.
அது கல்லு இல்லை, கீர்த்திக்கு புழுது பொங்கல் கல்லு.
ஈரல் கறி எப்படி இருக்கு?
ஈரல் கறி சூப்பரா இருக்கு. மணி வச்சது எனக்கு மணி எப்படி வைக்கும்னு தெரியும். ஏன்னா மாசமா இருக்க மணி எனக்கு இப்படித்தான் மாட்டி ஈரல் நெத்தல் கருவாடெல்லாம் வாங்கி வாங்கி வச்சு தரும்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம் அம்மா இந்தியாவில், கீர்த்தி அக்காவும் வீட்டை இல்லை, நானும் அண்ணாவும் மது அக்காவும் தான். அண்ணா கறி வாங்கி வந்துருவான், என்ன வாங்கி வந்துருவான். நாங்கள் கூடுதலாக நெத்தலி கருவாடை தான் நானும் மது அக்காவும் சமைச்சு சாப்பிட்றது. சிவத்த பச்சை தான் சமைக்கிறோம் நாங்கள். சிவத்த பச்சையை போட்டுட்டு கீர்த்திக்கு மதுவுக்கு என்ன செய்வான், இப்படியும் முருக்கங்கீரை வர்ற இந்த ஆண்டவர் எப்படி எல்லாம் அது
ஒரு லெவலா இருக்கு. நேற்று முருங்கை மிளகி சூட மீன் போட்டு வறுத்தேன் நான். புதுசா நேற்று வாங்கி நான் சூட மீன் பொடி பண்ணிட்டு அவ கூட வந்துட்டு அவிச்சு போட்டு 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 நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
அம்மா உள்ள வைக்கல. இந்த பக்கம் சுத்தி பார்த்தா அந்த
நான் உள்ள வழி ஆளுக்கு தாயை ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு இருக்கேல அது.
அதுதான் தாய்ப்பாசம்.
ஐயா போய் சித்தாட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிடு.
நான் மெக்கனால சாப்பிடும் போது அரை வாட்டி சோறு கொட்டுறேன்னா இந்த கீர்த்தி சமைச்ச வந்து முழு சோறும் சாப்பிடுவேன்.
என்ன உசாம கீர்த்தி கீர்த்தி
ஏதோ புழுகுறா என்ன என்னத்துக்கு கீர்த்தி?
பொங்கல் சாப்பிடுறதுக்காக.
இங்கே சாமாக்கு பொங்கல் வேண்டா சொல்லிட்டேன்.
கொட்டுறது வாய வச்சு கொண்டு அந்த உரைப்பு.
நான் அந்த பிரியாணி வீடியோல சொன்னானா வீடியோ ரெடி ஆச்சு நீ கோப்பையில போட்டா சரியண்டு.
உனக்கு பசி தான் நாங்களா பாடு.
ஏன் ரெண்டு பேரும் இருக்குல்ல?
எத்தனை அந்த பொங்கல் வச்சு சாப்பிடுவோம், ஒன்று சாப்பிடுவோம்.
வேணா ராவுக்கு சாப்பிடுவோம் இல்ல, வெஜிடபிள் ஒன்றுடா சாப்பிடுவோமா? கீர்த்தி நீங்க தான் சொல்லி சொல்லி சாப்பிடுங்க, ஏதோ உங்களை இதுல கடமைக்கு இருத்தி விட்ட மாதிரி.
நாங்க சமைச்சா நாங்க நல்லா இருக்குன்னு சொல்லல. அது
கொஞ்சம் தலைமுடி இழுத்து விடுங்க, பேய் மாதிரி கிடக்கு.
தலைமுடி வளருது, குட்டி முடி, பேபி முடி. இங்க ஃபேன் வரும்.
இல்லையா அது நேரம்
Thank you.
என் ஆரிவை முத்து கவிஞன் என் கழுத்துல.
Hello hello hello, என்ன
இது வாங்கடி சித்தோட வாங்கடி.
நாட்டு கோழி இருக்கு. உரைப்புண்டா உரைப்பு.
என்ன உரைப்பு?
ஏன் எங்களுக்கு எவ்வளவு சமைச்சாலும் சாப்பிடலாமா இருக்கு?
கொஞ்சமா சமைச்சா பசிக்கும், கணக்கு சமைச்சா பசிக்காது.
கொஞ்சம் மேல எப்படி வேணா நாமளே சமைச்சு நாமளே சாப்பிடா பசிக்காதுதான்.
ஆனா நாங்களும் சமைச்சு சாப்பிடுற மாதிரி வேற ஆட்கள் சமைச்சா சாப்பிட பேசுறாரு.
அண்டு சின்னக்கா சின்னக்கா ஓ அதை விட அந்த சின்னக்கா வீட்டை பிரியாணி செஞ்சது.
நல்லா இருக்காது. வேற நல்லா இருக்காது.
எனக்கு பிரியாணி மிஞ்சல அவ கீச்ச பீட்சா கடையில் போய் எல்லாம் வாங்கி தந்தது. அவ்வளவும் சாப்பிட்டுமே எனக்கு சாப்பிட வரல. பெரியக்கா விட்ட போகிறோம், பெரியக்கா விட்ட சோறும் குத்தரிசி சோறும் கருவாட்டு வதக்கல. என்ன செஞ்சேன்னு நினைக்கிற? போட்டு சோறு கொஞ்சம் கருவாட்டு வதக்கி சாப்பிட்டு வந்தேன். அப்பதான் எனக்கு பத்தியப்பட்டது.
மணி சாப்பிடுறத சொன்னாலும் இப்பதான் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு. நண்டு சாப்பிடக்கூடாது.
ஒரு புதுங்கிறதுனால
சாப்பிடு சாப்பிடு.
நண்டு சாப்பிட வயிற்றுலாம் முத்தாது.
கீதம் அந்த நண்டு கறியெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட உண்ட பக்கம் சோத்து இதுக்குள்ள மஞ்சளா தான் இருக்கு, உரப்பு கறியே காண இல்ல.
இது நல்ல உரைப்பா தான் இருக்கு. உரைப்பு கறியை காணல, இது மஞ்சள் கலர் கலரையா இருக்கான சரியான உரைப்பா இருக்கு.
அது மிளகு பால் கறி,
இதம்மா ராவுக்கு நண்டு கறியும் எல்லாம் அப்படித்தான் வைப்போம்.
நாட்டுக்கோழி உயிரை பிக்குது, உரைக்குது. நான் சொல்ல சொல்ல சாப்பிட கீச்சு இந்த ஹயங்கண்டம் டேஸ்ட் விழுதில்ல. நீங்க சமைக்கிறது நல்லா தான் இருந்தது. விடிய இது என்னது செம்ம.
தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பிரியாணி வேற லெவலா இருந்துச்சு.
திருப்பி சாப்பிடணும் போல இருக்கு.
இங்கே நீங்க தாளிச்சு என்ன சுட சுட போட்டுனீங்களா இல்லாட்டி ஆற வச்சுட்டு போட்டுனீங்களா? கலர் மாற இல்லையா தயிர் சாதத்துக்கு?
நேற்று போட்ட சுட போட்டேன்.
சோறுக்குள்ள தயிரை இல்லை இல்லை சோறுக்குள்ள தயிரையும் கொஞ்சம் உப்பும் போட்டு புரட்டி போட்டு தாளிச்சிட்டு போட்டுட்டீங்களா? அப்ப சொல்லு.
என்ன செய்முறை வேற.
பால் இல்லை இல்லை இல்லை
முதல்ல சோத்தை நல்லா புளிய காய்ச்சி போட்டு சட்டி அழிஞ்சு வந்த பிறகு சட்டிக்காய் போட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாஜரின் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்குள்ள
மாஜரின்
கொஞ்சம் மாஜரின் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கட்டி பால் பச்சை பால் அதுக்குள்ள விட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு மேலால தயிரை போட்டு கொட்டிட்டு இன்னும் இது அதுக்குள்ள வதக்கி வச்சுட்டு தானே கொஞ்சம் லைட் சூடோட இருக்க ஆற விட்டு போடலாம். நல்லா அரைக்காம சூடோட போட்டால் கலர் மாறும். லைட் சூடோட போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டேன். அளவு பார்த்து உப்பு போட்டேன்.
தேங்காய் பாலம் போட்டுனீங்க என்ன நல்லா இருந்துச்சு, சட்டப்படி இருந்துச்சு. நீங்க இது வரைக்கும் எனக்கு சமைச்ச இந்த சாப்பாடுலாம் இந்தியான் சாப்பாடு 100க்கு 1000 சொல்லுவேன்.
என்ன பிரச்சனைடா
நல்லா இல்லையா பட்டு?
பொறாம மூக்குல துள்ளுது.
உனக்கு 1000க்கு நான் 1 லேக்கே சொல்லுவேன்.
நான் உயிரையே கொடுப்பேன்.
எங்க கூட பாப்போம். உண்ட உயிரெல்லாம் பர்த் இல்ல.
என்னதுக்கு அது என்ன வந்து மட்டும் கோழி கறி, இறைச்சி கறி, மீன் கறின்னு தான் கேட்கும்.
அதான் அதுக்கு எங்களுக்கு உங்களோட உயிர் வேண்டாம்.
மாதிரி இது தேங்காய் பால் விட்டு காய்ச்சினா என்ன பிரச்சனை? அவிஞ்சிட்டுன்னா அதுல டேஸ்ட் தெரியாது. பச்சை தேங்காய் பாலுக்கு டேஸ்ட் தெரியும்.
இது எங்க கேட்டது பழகினீங்க?
அதான்
இதெல்லாம் செய்யறதுக்கு எங்க ஐஎல்டி கோர்ஸா முடிச்சிட்டு வர்றது? நண்டை சாப்பிட்டு காட்டுங்க அவன்.
என்ன பிரச்சனைனா என்ன? இது வீடியோ எடுக்க
சத்தம் போட்டு
இது வந்து சதையோட எலும்பு. நான் வரும்போது இந்த பக்கம் நண்டு கோயில் இருந்தது. டப்பனு பார்க்குறேன் அந்த பக்கம் போயிட்டு நீ சாப்பிடணும். ஏதோ ஒரு கறியில வாசனையில மூக்க துளைக்குது. அது என்ன கறின்னு கண்டுபிடிக்கலாம் இருக்கு.
அது சொல்லுவாப்பா.
பக்கத்து வீட்டு என்ன இவ்வளவு தூரத்துல இருந்தா அந்த வீட்டு வருவா. இந்த கோழியில நெஞ்ச இப்படி நம்ம தப்புறோம். என்ன நெஞ்சு யாராவது இப்படி தப்பினா அந்த இல்ல ஒரு நல்ல நாள் உண்டு. நண்டை கொல்றீங்க, கோழியை கொல்றீங்க, இதை கொல்றீங்க,
கத்தரிக்காய்க்கும் உயிர் இருக்கு தானே, கத்தரிக்காய் கொள்றீங்க.
வாழைக்காயா கொல்றீங்க, எல்லாம் கொல்ல முடியாது.
சரி, நீங்க சாப்பிட்டு முடிச்சிட்டு மிச்சத்தை காட்டுவோமா?
நண்டை சாப்பிடுவோம். நண்டு
நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஃபுல்லா வீடியோல சாப்பிட்டதா தான் இருக்கும்.
நிறைய பேருக்கு நண்டு இந்த கால் சாப்பிட தெரியாது. அதெல்லாம் பிச்சு இங்க செஞ்சுட்டு குடைக்க தேவையில்ல. இங்க இங்க வடிவா தலை வந்துடும் வடியில.
அது எங்கேயாவது டீசெண்டான ஹோட்டலில் போனால் முள்ளு கரண்டியில் சாப்பிட்றதுக்கு என்ன செய்வீங்க?
நாங்கள் கையால் சாப்பிடுவோம் நாங்கள்.
எந்த கை எந்த காசு, நான் சாப்பாடு காசு கொடுத்து வாங்குறேன். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் சாப்பிடுவேன்.
ஓகே, எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி சாப்பிடணுன்ற மேனஸ் எனக்கு தெரியும். ஆனாலும் எனக்கு கையால சாப்பிடணும்னு தோணுச்சா நான் கையால சாப்பிடுவேன். எந்த கை எனக்கு அதுதான் கம்ஃபர்டபுள்.
அதான் இந்த பிள்ளை சாப்பிடும்போது டென்ஷன் ஆகாங்க. நீ சாப்பிட மாச்சி, இப்போ டென்ஷன் ஆனால் வயிறு ஃபுல்லாயிரும். நீ சாப்பிடு.
இல்ல, டீசெண்டா சாப்பிட தான் கஷ்டம்.
நீ சும்மா இருங்க சம. இந்த பிள்ளை சாப்பிடுத சாப்பிட்டோம். அவள் பிள்ளை டென்ஷன் ஆனால் அவளுக்கு பசிக்காது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதை காணையில் என்னென்னா எல்லாம் சாப்பிட்டு வீசிட்டோம். இப்போ சாப்பிட்டு முடிச்சு வண்டியும் ஃபுல். அப்போ எனக்கு கொஞ்சம் வேலையில் இருக்குது. அப்போ அதெல்லாம் பார்க்கணுன்றக்காண்டி அதோட நாங்கள் எங்களோட வீடியோவை முடிக்க போகிறோம். இதுதான் இந்தியா எங்களோட சித்திரை புத்தாண்டு ஸ்பெஷல். டீச்சர்கள் மார்னிங்கே பொங்கல் செஞ்சவே, அது நான் இன்னும் சாப்பிடல, அது பின்னேரம் தான்.
இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
ஓ, மணிக்கு தொண்டை கட்டிட்டு சாப்பிட்டு. அப்போ இதோட நாங்கள் என்ன செய்யறோம், எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, உங்களுக்கு இந்த எங்களோட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். அதனால இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
உங்களுக்கு
பாய். மறக்காம மறந்துட்டேன்.
மறக்காம எங்களோட வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.